செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே அடுத்தடுத்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறையை தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிக்க ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை பலத்த தீவிர கனமழை காரணமாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் கனமழை நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக விடுமுறை நாளை அதிகப்படியான மாவட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அதாவது தீவிர புயலின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உளுந்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். மேலும் அதனைத் தொடர்ந்து தொடர்மழை காரணமாக புதுச்சேரியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. மேலும் கனமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10ற்கும் கிட்டத்தட்ட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை ஒன்றொன்னாக வந்து அறிவிச்சு கொண்டிருக்கும் சூழலில் அடுத்து பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிக்கை மாவட்ட ஆட்சியர்கள் தொடர் தீவிர ஆலோசனையில் இருக்காங்க. ஏனென்றால் கனமழை தீவிரமாக தமிழகத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக தொடர் மழை எங்கெங்கெல்லாம் பொய்து கொண்டிருக்கிறது, எங்கெங்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது என்று கேட்டீர்கள் என்றால் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, சேலம், இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் அடுத்தடுத்து மழை பொழிவு தீவிரமாகி ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் தீவிரமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திண்டுக்கல் மற்றும் மதுரை, சிவகங்கை, கோவை, புதுக்கோட்டை, நீலகிரி, ஈரோடு மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் தொடர் மழையும் பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் வந்து இந்த மாவட்டங்கள், நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க, இன்னும் பல மாவட்டங்கள் தீவிர ஆலோசனை இருக்காங்க. கண்டிப்பாக வந்து லீவ் விடுவாங்க. அண்ட் செல்லக்குட்டீஸ், மேலும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து மாற்றி போட்டிருக்கேன், மந்த்து 13ஆக போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் அடிப்பட்டதுனால வந்து நான் மிஸ்டேக் பண்ணி வந்து 13ஆக போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சாரி எல்லாருக்கும். அண்டு மாணவ செல்வங்கள், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங்.